வருண், நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குயிஸ் ப்ரோக்ராம் நடத்திட்டு போலான்ட்டு இருக்கேன்.
ம். அப்படியா?
கேள்வி கேட்க நான் ரெடி, பதில் சொல்ல நீங்க ரெடியா?
ரெடி தான். பதில் சொன்னா என்ன குடுப்பீங்க?
அண்ணன் வந்து ஷோ முடிச்சிடும், நான் குச்சி முட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி கொடுக்குறேன்.
இல்ல, நான் பதிலே சொல்லல.
சரி, அப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்ப்பா.
இல்ல இல்ல.
நீ ஆன் பண்ணுப்பா. ஆன் பண்ணிட்டீங்களா?
சரி, இல்ல ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஷோக்குள்ள போயிடலாம்ப்பா. டிரான்சாக்ஷனை போடுப்பா.
இல்ல, நீங்க ஏதோ கே- எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? அந்த கேள்வியை கேட்டுருங்க.
சரி, ரொம்ப ஆசைப்படுற. இந்தியாவின் முதல் பிரதமர் யார்?
நேரு.
கரெக்டு.
ஆ.
பாரத நாட்டின் முதல் பிரதமர் யார்?
பாரத நாட்டின் யார்?
இவ்வளவு யோசிக்கிறியப்பா.
இல்ல, கொஞ்சம் அந்த இதுல கன்ஃபியூஷனா இருக்கு. யார சொ- அது- இன்னும் ஜி தான் பேரே மாத்தலையே.
நம்ம ஜீதா, மோடி ஜீதா. ஏப்பா ஜி டுவெண்ட்டி சர்வதேச நாடுகள் வந்தப்பவே பாரத்ன்னு முன்னாடி வச்சுட்டு கெத்தா உட்காந்துருந்தாரு மனுஷன். அவ முன்னும் மாத்தல நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
ஓ, போர்டை மாத்துனா பேரை மாத்திட்டீங்க.
அங்க எப்படி பாட புத்தகத்துல முதல் பிரதமர் நேருன்னு படிச்சோமோ, இனிமேட்டு பாட புத்தகத்துல பாரத் முதல் பிரதமர் ஜின்னு படிப்போனா இனிமேலு.
ஓ ஓ அதுக்கு வேற, அது வேற பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, அதிகமான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியது யார்?
சரி. நேரு.
வித்தது யார்? அதிகமா வித்தது?
இது ரொம்ப ஈஸி.
அதான் நேருக்கும் இவருக்கு தான் போட்டியே, எல்லாத்தையும் மாத்திரம் என்ன அப்படியே அப்படியே ஆப்போசிட் தான் இனிமேலு.
ஓகே.
மூணாவது ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
நேத்து ஜி எதை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தார்?
ஆமா, கொண்டாடிட்டு இருந்தாருல்ல, அத போய் உள்ளே சொல்லிடலாமா பதில?
ஆ, உள்ள போய் பாத்திரலாமா? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஒவ்வொரு நாளும் திகிலாவே இருக்கு, சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க.
ம்.
ஜனநாயக நாட்டுல எல்லாமே டிரான்ஸ்பரன்சியா நடைபெறணும்.
ம்.
ஜனநாயகத்தின் தாயின்லாம் பேசிக்கிட்டு சஸ்பென்ஸாவே வச்சிருக்கிறது எவ்வளோ திக்கு திக்குன்னு இருக்கு. ஒரு பேய் படம் பாக்குற மாதிரியே இருக்கா இல்லையா?
ஓகே.
திகில் படம் பாக்குற மாதிரியே இருக்கா இல்லையா?
எது நீங்க ஏதோ சொல்றத பார்த்தா ஏதோ ஒண்ணு விற்க போறாங்களா? கேள்வியெல்லாம் வேற கேட்டீங்க.
இல்ல பிரதர், அடுத்த வாரம் வந்து நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் ஆரம்பிக்குதுல, எதிர்கட்சிகள் தொடர்ந்து என்னதான் விவாதிக்க போறோம் தயவு செஞ்சு சொல்லுங்க.
ஆ. ஓ.
அப்பதானே பாயிண்டா ரெடி பண்ணிட்டு வரணும். உங்களுக்கு முன்னாடியே தெரியும், பக்கம் பக்கமா எழுதிருந்து ஒரு மணி நேரம் நீங்க பேசுவீங்க.
ம்.
டக்குன்னு ஒன்னத்தை சொல்லிட்டீங்கன்னா ரெடி பண்ண வேணாமா, சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பான்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆ.
பட் சொல்லவே இல்லை, இது வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. ஆனா நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலா பிரகலாத் ஜோஷி அவர் என்ன பண்ணியிருக்காரு, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. செப்டம்பர் பதினேழாம் தேதி நாலரை மணிக்கு அங்க வாங்க விவாதிச்சுக்கலாம், அப்புறம் அப்படியே வந்து ஃபுல் ஸ்விங்ல நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ள போவோம்னு இருக்காரு.
ஓ, சாயந்தரம் நாலரை மணிக்கா? ஓகே.
பதினெட்டாம் தேதி பழைய நாடாளுமன்றத்துல நடக்குது, பத்தொன்பதாம் தேதி புதிய நாடாளுமன்றத்துல கூடுது ரெண்டு அவைகளுமே.
ம். ஓகே.
பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்துடைய எழுபத்தைந்து ஆண்டு காலம் நிறைவை ஒட்டி சிறப்பு விவாதம் வந்து நடைபெறும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏங்க அப்ப இப்ப மழைக்கால கூட்டத்தொடர் கூட சிறப்பு விவாதம் நடைபெ நடத்திடலாம். நீங்க ஒரு மாசம் முன்னாடி தான் நடந்தது
விவாதமே நடக்கலையே, ஒத்தி வைப்பா இருந்தது, அப்புறம் தான் கொஞ்சம் நடந்தது.
நடந்தது.
ம்.
ஆனா இப்ப வந்து ஒரு நான்கு மசோதா வந்து சொல்றாங்க.
ம்.
ம்.
என்னன்னா, அந்த தலைமை தேர்தல் அதிகாரி நியமனம் அது குறித்த ஒரு மசோதா வந்து மக்களவையில நிறைவேற்றிட்டாங்க. இவ மாநிலங்களவையில நிறைவேற்றிடுவாங்க. நிறைவேற்றிட்டாங்கன்னா இனிமேட்டு அந்த தலைமை தேர்தலை நியமிக்கிற அந்த குழுவுல உச்ச நீதிமன்ற அந்த நீதிபதி இருக்க மாட்டாருங்கிறதா அந்த மசோதாவுடைய கருத்து. உனக்கு புரிஞ்சா?
ம்.
எலெக்ஷன் வரப்போகுது, இப்ப தலைமை நீதிபதியே தூக்கிட்டாங்கன்னா யாரை உள்ள வைப்பாங்க அப்படிங்கிறது
ம். ஆமா. பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், பிரதமரால் நியமிக்கப்படும் ஒரு மத்திய அமைச்சர் தான் வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க. ஆ.
தேர்ந்தெடுக்க போறாங்க. அதுல எங்கேயும் இங்கேயும் பாங்கி மூணு பேர்ல ரெண்டு எதிர்கட்சி வேணாமாங்க, இப்பயே தெரிஞ்சிருச்சு யார் வர போறாங்கிறது.
ரெண்டு தான் மெஜாரிட்டி. அவங்க ஆளும் தான் ரெண்டு பேரு. ஆ சரி. அ. அ. ஓகே.
அடுத்து என்ன பில் தான், the advocates amendment bill two thousand twenty three, the press and registration of periodicals bill two thousand twenty twenty three, the post office bill twenty twenty three, இதெல்லாம் வந்து கொண்டு வர போறாங்க.
ம்.
The press and registration of periodical bills இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட பத்திரிகை சுதந்திரத்துக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி தான் இருக்குன்னு தான் குறிப்பிடுறாங்க.
okay. ம்.
பட் வந்து போக போக நம்ம வந்து டீட்டெயிலாக விசாரிச்சு நம்ம வந்து பேசுவோம்.
ஓஹோ!
இது வந்து சொன்னதே இவங்க நாலு பில்லு அப்படி வெளியே கசி விட்டுருக்காங்க.
ஓகே.
இருந்தாலும் கூட இந்தியாங்கிற பேரை பாரத்னு மாத்த போறாங்கன்னு இருக்கு. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர போறாங்கன்னு வந்து இருக்கு. இதெல்லாம் தான் இன்னொன்னு சொல்றாங்க. இப்ப மும்பை இருக்குல்ல, மும்பையவே வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியா மாத்த போறதுக்கான பில்லும் உள்ள இருந்தாலும் இருக்கலாம்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் மோப்பம் முடிச்சு வெளியே பேசிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. மகாராஷ்டிரா மாநிலத்தோட காங்கிரஸ் தலைவர் நானா பட்டோலா வந்து என்ன சொல்றாருன்னா, அ மும்பைய பிரிச்சுட்டு யூனியன் டெரிட்டரியா மாத்த போறாங்க. அங்க உள்ள அந்த என்எஸ்சி, பிஎஸ்சி இருக்குல்ல, தேசிய பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தை, இதெல்லாம் குஜராத்துக்கு மாத்த போறாங்க அப்படின்னு அவர் வேற சொல்லியிருக்காரு.
ம்.
அ மும்பை வந்து ஒரு ஃபினான்ஷியல் கேபிட்டல்னே சொல்லலாம்.
ம்.
பணம் வந்து கொட்டிட்டு இருக்கிற ஒரு இடம். மகாராஷ்டிராவை தமிழ்நாடோட ஜிடிபியில் அதிகமாக வச்சிருக்கிறதுக்கு காரணமே அந்த மும்பை நகரம் தான்.
ம்.
ஸோ அதை தனி ம பிரதேசமா ஆக்கிட்டாங்க, யூனியன் பிரதேசமானா. அங்கே உள்ள அதிகாரிகள்லாம் இவங்க கைக்குள்ளே தான் இருப்பாங்க.
ம்.
துணைநிலை ஆளுநர் வந்து அங்கே இருப்பாரு.
ம்.
ஆ இவங்க
இப்ப டெல்லியில தான் கூத்த பார்த்துட்டு இருக்கோம்ல.
ஆமா.
டெல்லியில அந்த டிரான்ஸ்பரா இருக்கட்டும், நியமனமாகட்டும், எல்லாமே மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கணுமா.
ம்.
அந்த பில்லையும் ரெண்டு பக்கமும் பாஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அதை வச்சு மும்பையில கொண்டு வந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட மும்பையில இருக்கிற அந்த அரசியல்வாதிகளோட பல்ல புடுங்கின மாதிரி தானே.
ம்.
ஏன்னா இந்தியாவே எப்படி சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்றத்தில் உன்னிச்சு கவனிப்பாங்களோ அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலை கவனிக்கிறது இந்த மும்பை மாநகராட்சி தேர்தலில் தான்.
ஆமா. அந்த பிஎம்சி.
எந்த மேயர் வராங்க, என்ன யார் யாரெல்லாம் இடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்ப அங்கேயே செக் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, மகாராஷ்டிரா அரசியல் ஆட்டம் காணும்.
ஆமா. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா இது காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்ற ஒரு விஷயம் தான்.
ஆமா,
இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. பொது சிவில் சட்டம். அது என்ன ஆச்சுன்னு தெரியல.
இல்ல அது வந்து புதிய நாடாளுமன்றத்துல கொண்டு வர போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. மேபி இப்ப கொண்டு வராங்களா இல்ல குளிர்கால கூட்ட தொடர்ல கொண்டு வராங்களாங்கிறது எல்லாமே சஸ்பென்ஸ் தான்.
ம். ம். ம்.
முன்னாடியே நான் சொன்னேனா இல்லையா, எல்லாமே சஸ்பென்ஸே வச்சிருக்காங்க.
ஆமா.
இப்ப உனக்கு திக்கு திக்குன்னு இருக்கா இல்லையா?
இருக்கு.
நீ சொன்னப்ப வந்து இல்லைன்னு.
ஆனா நீங்க சொன்னீங்கல்ல, இந்த பதினேழாம் தேதி நாலரை மணிக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு எதிர்க்கட்சிகளை.
ம்,
அப்ப நாலரை மணினா அந்த மீட்டிங்கே ஒரு ஏழரை மணி வரையும் இழுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னு சொன்னாங்கன்னா இவங்க ரெடி பண்ணவே டைம் இருக்காதே.
அதான் அதுக்குதான் அப்படி வைக்கிறது நாங்க முன்னாடி. ஆனா பிஜேபி தரப்பு என்ன சொல்றாங்க, இது வந்து வழக்கம் நடைமுறை தானே,
ஓகே. ம்.
ம்.
நாடாளுமன்றம் கூடுறதுக்கு முன்னாடி தான் நாங்க வந்து மீட்டிங் வைப்போம், இப்ப மழைக்கால கூட்டத்தொடர்ல அப்படிதானே நாங்க வச்சோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அது வந்து வழக்கமா நடந்துகிட்டு இருக்கிறது ஓகே, புரிஞ்சுக்க முடியுது.
ம். சிறப்பு.
திடுதிப்புன்னு சிறப்புன்னு வச்சுக்கிட்டு சிறப்புக்கும் நீங்க ஒரு நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா அது எப்படி?
ஆமா.
ஆஹ் ஜி டுவெண்ட்டி மாநாட்டை சிறப்பா நடத்தி முடிச்சதுக்காக ஜிக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டே இருக்காங்க நிறைய இடங்கள்ல இருந்து.
ஓகே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஆமா. இந்தியாக்குன்னு சொல்றாங்க. இவங்க அத ஜிகி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அ.
ஆமா, ஐநாவுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற ஆண்டோனியோ குட்ரோஸ் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு.
அ. ம்.
நானும் அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டேன், இந்தியா மிக சிறப்பா வந்து நடத்தி முடிச்சாங்க அப்படின்லாம் பேசினாரு.
ஓகே.
ஓகே, பட் ஆனா அவங்களுக்கு அவங்களே வந்து பாராட்டிருக்காங்க.
ம்.
ஜி டுவெண்ட்டி மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு முதல் முறையாக பிஜேபி தலைமை அலுவலகத்துக்கு போயிருக்கார் பிரதமர் மோடி. அங்க வந்து ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அப்புறம் முன்னாள் முதல்வர் எடியூரப்பா போன்ற எல்லாருமே இரு பக்கங்களும் இருந்து அவருக்கு அப்படியே வந்து பாராட்டு பத்திரங்கள் வாசிக்க,
பூ பூக்கள தூவ ஜி வந்து கைய அசைச்சுக்கிட்டே வந்து வந்திருக்காருல்ல.
ஆமா, அவங்களுக்கு அவங்களே ஒரு பாராட்டு.
ஆமா.
ஆமா, ஆனா என்னன்னா அந்த பட்ஜெட்ல ஒதுக்குனதை விட நாலு மடங்கு அதிகமா வந்து செலவாயிருக்கான்.
அந்த ம். ஆமா.
இதுக்கு முன்னாடி பதினேழு இடங்கள்ல இந்த மாநாடு நடந்திருக்கு, இந்த உச்சி மாநாடு நடந்திருக்கு ஜி டுவெண்ட்டி.
ம்.
பட் இவ்வளவு தூரம் எந்த நாட்டிலையும் செலவழிக்கலைங்கிறதையும் வந்து வைக்கிறாங்க.
ஆமா. அதுதான். நீங்க சொன்னீங்க.
ம், நாலாயிரம் கோடி செலவாயிருக்கான்ப்பா.
ஆமா. நாலாயிரத்து நூறு கோடின்னு சொல்றாங்க.
ம்
இன்னொரு பக்கம் நீங்க அந்த சொன்னீங்கல்ல, ஜி வந்து பூக்கள்லாம் தூவி அவர பாராட்டிட்டு இருந்தாங்கன்னு.
ம்
அந்த டைம்ல வந்து என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அப்படியே ஜம்மு காஷ்மீருக்கு போனோம்னா, நேத்து வந்து ஒரு பயங்கரமான தாக்குதல் வந்து நடந்துச்சு. ஒரு பயங்கரவாத கும்பல் வந்து அனந்த்நாக் மாவட்டத்துல உள்ள அந்த கோகர்நாக் அப்படிங்கிற பகுதியில பதுங்கி இருக்கதா தகவல் கிடைச்சது. இதை தெரிஞ்சுக்கிட்ட காவல்துறையும் ஆர்மியும் சேர்ந்து அந்த கோகர்நாக் பகுதிக்கு போயிருக்காங்க. அங்க வந்து பயங்கரவாதிகள் துப்பாக்கி மூலமா சுட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்து இவங்களுமே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல என்ன ஆயிருக்குன்னா, இரண்டு ஆர்மி ஆபீசர்கள், ஒருத்தர் வந்து கர்னல் மன்பிரீத் சிங், இன்னொருத்தர் மேஜர் ஆஷிஷ், இவங்க ரெண்டு பேருமே உயிரிழந்திருக்காங்க. அதோட சேர்த்து டிஎஸ்பி, அந்த பகுதியோட டிஎஸ்பி ஹுமாயூன்கிறவரும் வந்து உயிரிழந்திருக்காரு. அஹ் இந்த மூணு பேரும் உயிரிழந்ததுக்கு வந்து பாஜக வந்து வருத்தம் கூட தெரிவிக்கல. அதாவது பாஜக தலைவர்கள் யாரும். அதே நேரத்துல வந்து அஹ் கொண்டாட்டம் வேற கொண்டாடிட்டு இருந்தாங்க ஜி டுவெண்ட்டில. நாட்டுக்காக அவங்க உயிரை விட்டுக்கிட்டு இருந்த டைம்ல வந்து இவங்க இந்த பக்கம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அவங்கள அடக்கம் பண்ற அந்த அரசு மரியாதையோட அடக்கம் பண்ற வீடியோவையும், இவர் வந்து அந்த பூக்கள் தூவி வரவேற்கிற வீடியோவையும் வந்து அஹ் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ்லாம் பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. இவங்க தான் தேசபக்தர்களா? ஒரு நாள் கூட அவரோட அந்த செல்ஃப் பிஆர் வந்து தள்ளி வைக்க முடியாதா? சுய விளம்பரம் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அதை தள்ளி வைக்க முடியாதா? வருத்தம் தெரிவிக்க முடியாதான்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அஹ் காங்கிரஸும் திரிணாமுல் காங்கிரஸும்.
ம்
இதுக்கு வந்து பிஜேபி எந்த பதிலும் தரல இப்போ வரையும்.
ஆக்சுவலி பிஜேபி தான் பொதுத்தளங்கள்ல வந்து எல்லையிலே ராணுவ வீரர்கள்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
எல்லையில வந்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்தப்ப அரசு மரியாதையோட அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அதே நேரத்துல இங்க மலர் தூவி மரியாதை வந்து செலுத்தப்பட்டிருக்கு பிரதமர் மோடிக்கு.
ம்.
ஓகே, இது ரெண்டையும் மக்கள் முன்னாடி வைக்கிறோம். இருபத்தெட்டு கட்சிகள் சேர்ந்து இந்தியாங்கிற பேர்ல ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. பிஜேபி அரசை வீழ்த்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழிலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களோட தொகுதி பங்கீடு அடுத்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நேத்து சரத்பவார் வீட்டுல நடந்தது. சரத்பவார் தலைமையில தான் எல்லாமே பேசப்பட்டதுன்னா சொல்றாங்க.
ம்.
அந்த கட்சியிலேயே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அது வேற கேட்டகிரி.
ம். ம்.
மொத்தம் அந்த ஒருங்கிணைப்பு குழுவுல பதினாலு பேர் இருக்காங்க.
ம்.
பன்னெண்டு பேர் பிரசன்ட், ரெண்டு பேர் ஆப்சன்ட். ஒருத்தர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த அபிஷேக் பானர்ஜி, மம்தாவுடைய மருமகன்.
ம்.
அவர் வந்து இடி விசாரணைக்கு ஆஜரானதுனால அங்க அவர் போக முடியல. அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து இன்னும் அந்த குழுவுக்கான உறுப்பினரே நியமிக்கலையாம்.
ம்ஹும்.
கம்யூனிஸ்ட் எப்பயுமே ஸ்லோவா இருப்பீங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் பார்த்தா இந்தியா முழுவதும் உங்க சோப்பு என்ன ஸ்லோவாங்கிற மாதிரி தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ம். பாயிண்ட் வரட்டும்ங்கிற மாதிரி தேர்தல் வரட்டும் பாத்துக்கோன்றாங்க போல. ஆ.
இன்னும் வந்து அந்த குழுவுக்கு மெம்பரே நியமிக்காம இருக்காங்க.
ஆ.
அதனால பன்னெண்டு பேர் ஆஜராயிட்டாங்க. இது வரைக்கும் பலத்த ஒற்றுமை தான் நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்.
தொகுதி பங்கீடு பத்தி இப்ப நாங்க பேசலைங்கிறாங்க. ஏன்னா பேசுனாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்ல.
அதனால அப்புறம் ஒற்றுமை, ஒற்றுமை கொஞ்சம் தேர்தல் வரையுமாவது இருக்கட்டும் அப்படின்னு பாக்குறாங்க போல.
முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த டாபிக்கை மட்டும்.
ஆ.
ஆமா, ஆனா வந்து எங்கெங்க பிரச்சனை ஏற்படலாங்கிறத ஆலோசிச்சிருக்காங்க.
ஓகே.
எங்கன்னா தெரியும், West Bengal, Kerala, Delhi, Punjab.
Kerala, Kerala, West Bengal. ஆ. ம்.
எங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படாதுன்னா தமிழ்நாடு,
தமிழ்நாடு ஆல்ரெடி கூட்டணி தான் கொடுத்துக்குவாங்க. ஆ.
பீகார், இங்கெல்லாம் வந்து பிரச்சனை ஏற்படாதுங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அதே சமயத்துல
இது இதுல கணிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே.
இருந்தாங்க பேசியிருக்காங்க அப்ப அதெல்லாம் பத்தி.
சரி, ஓகே. ஆ, ஆ.
அப்புறம் வந்து ஐந்து இடங்களை கூட்டம் போடலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ம்.
முதல் கூட்டம் மத்திய பிரதேசத்துல போபால்ல வந்து நடத்த போறாங்களாம். ஏன்னா மத்திய பிரதேசத்துல இந்த ஆண்டு இறுதியில தேர்தல் வரும்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, அதனால போபால்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆமா. ம்.
அதே மாதிரி ஐந்து இடங்களும் பரிசீலனை பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
அதுல பாட்னா, சென்னை, நாக்புரி எல்லாமே இருக்காங்க.
ம். இருக்குது. நீங்க சொன்னீங்கல்ல இந்த ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்ட்டு.
ம்.
அ மத்திய பிரதேசத்துல கூட்டம்லாம் போட போறாங்கல்ல. நான் அந்த ஒற்றுமையில இப்ப கொளுத்தி போடுறேன் பாருங்கன்ட்டு மத்திய பிரதேசத்திலே வந்து பேசியிருக்காரு அ பிரதமர் மோடி. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காங்க எதிர்க்கட்சிகள்.
ம்.
இவங்க எல்லாம் சேர்ந்து சனாதனத்துக்கு எதிரான ஒரு கூட்டணியா தான் இருக்காங்க.
ம்.
இந்துக்களுக்கு எதிரானவங்க, நம்ம கலாச்சாரம் பண்பாடுக்கு எதிரானவங்க, அ சனாதன ஒழிப்பு தான் இவங்களோட கொள்கையேங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். ம்.
அ இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இந்த சனாதனம்ங்கிறது லோகமானிய திலகர், விவேகானந்தர்லாம் வளர்க்க நினைச்சது, அதை இவங்க ஒழிக்க நினைக்கிறாங்க.
ம்.
அ சனாதனிகள்லாம் விழிச்சுக்குங்க, எச்சரிக்கையா இருங்க, நம்மளை கூட இவங்க தாக்குதல் நடத்தலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
சனாதனம்ங்கிறது இப்போ பிஜேபி வந்து கையில எடுத்திருக்காங்க. இந்தியா கூட்டணியே வந்து கொளுத்தி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, இது ஆரம்பிச்சு வச்சது உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுல இருந்து. அது கிட்டத்தட்ட கூட்டணியை முடிச்சு விடும் போல அளவுக்கு வந்து அங்க போய்கிட்டு இருக்கு.
ம். போய் நிக்கிது. ஆ.
ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவரும் அந்த கூட்டத்துல கலந்துகிட்டதுனால பலத்த எதிர்ப்புலாம் கிளம்புனது. பிஜேபி சைட்ல இருந்து அவர் பதவியெல்லாம் விலகணும்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க நாங்க ஒட்டுமொத்த சனாதனத்துக்கு எதிர்க்கவே இல்லைங்க, அதுல சில பகுதியில தாங்க நாங்க வந்து எதிர்க்கிறோம்.
ம். ஓஹோ.
தீண்டாமை, இந்த பெண்கள் முன்னேற்றம் தடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம், குலக்கல்வி, இந்த மாதிரி விஷயங்களை தான் நடுக்கு எதிர்க்குமே தவிர எல்லாத்தையும் எதிர்க்கலையேன்னு சொல்லிட்டு என்னது டெங்கு மாதிரி ஒழிப்போம், எல்லாத்தையும் ஒழிப்போம், ஆட்சியை பறிபோனாலும் பரவாயில்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
அவரு உதயநிதி ஒட்டுமொத்தமா ஒருவேளை அங்க மேல இருந்து பிரஷர் கொடுக்குறாங்களோ கூட்டணியில இருந்து, கொஞ்சம் அவங்க அடக்கி வாசிங்கயா அப்படின்ட்டு.
இல்ல முதல்வரும் கொஞ்சம் அமைதிப்படுத்துற மாதிரி பேசினதா ஒரு தகவலும் வெளியாகிருக்கு.
ஆ? ஓஹோ! ஆ.
பட் ஆனா அவங்க பாயிண்ட் பிடிச்சி போய்கிட்டு இருக்காங்க ஃபுல் ஸ்விங்ல பிஜேபி.
ஆமா. அவங்க வந்து ஒரு இது போதுங்க எங்களுக்கு, இதை வச்சு நாங்க ஜெயிச்சுக்கிறோம் நார்த்லன்ட்டு.
ஆனா இவங்க ஒரு பாயிண்ட் கொடுத்தா கூட கப்புன்னு பிடிச்சிக்குது பிஜேபி.
ம்.
பிஜேபி எவ்வளவு பாயிண்ட் கொடுத்தது? மணிப்பூர் கலவரம் எவ்வளவு பெரிய வன்முறை இங்க நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் வன்முறை நடந்துகிட்டு தான் இருக்காங்க. நேத்து கூட மூணு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அங்க.
ம்.
இவ்வளவு பாயிண்ட் கொடுத்துமே சிஏஜி அறிக்கை இவங்க எடுத்து விளையாட மாட்டேங்கிறாங்களா மக்கள் மன்றத்துல மக்கள் கிட்ட?
ஆமா. ஆமா. அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்,
அந்த இந்தியா கூட்டணியில இன்னொரு முக்கிய அங்கம் வகிக்கிறது வந்து மம்தா பானர்ஜி. அவங்க வந்து துபாயில முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக போயிருக்காங்க.
அவங்களும் இருக்கிறதுக்காக போறாங்களா?
அவங்களும் போனப்ப அந்த இடத்துல நான் இலங்கையில இருந்து ரணில் விக்ரமசிங்கே அதிபர், அவரும் நானும் முதலீடுகளை ஈர்க்கிறேன்ட்டு அங்க வந்திருக்காரு.
ம் ம்
அப்ப துபாயில வந்து அந்த ஏர்போர்ட்ல ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. சந்திச்ச போது நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு ரணில் விக்ரமசிங்கே கேட்டிருக்காரு.
ம்
ஓகே கேளுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த இந்தியா கூட்டணிக்கு நீங்க ஏன் தலைமை தாங்க கூடாது அப்படின்ட்டு இருக்காரு.
ஓ, அவரு பங்குக்கு ஒரு பங்கு பாலை போட்டு போயிருக்காரு.
அவரு அவர் அவர் ஒண்ணு கொளுத்தி போடலான்ட்டு அவரு கொளுத்தி போட்டிருக்காரு. அவங்க வந்து இல்ல அது மக்கள் தான் விருப்பம், மக்கள் விருப்பம் தான் எங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில சொல்லி, மக்கள் விரும்பினா வரலாங்கிற மாதிரி சொல்லி,
ம். இல்ல என்னோட விருப்பம் அதுதான்.
ஆனா அதை ஒத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு புரியலையே அப்படின்ட்டு இருக்காங்க.
என் ஆசை அதுதான்.
ம்.
இந்த கூட்டணிக்கு மட்டும் தலைவர் கிடையாது.
நாட்டுக்கே பிரதமர் ஆகணும், அது வந்து நடந்தா நல்லா இருக்கும்னு அவங்க கட்சியில எல்லாம் நினைப்பாங்க. ஆனா வந்து அவங்க கட்சியில முக்கிய புள்ளியா இருக்கிற அபிஷேக் பானர்ஜி சொன்னீங்கல்ல, நேத்து இடி வந்து ஒன்பது மணி நேரத்துக்கு மேல வச்சு புலி புலின்னு புழிஞ்சு எடுத்திருக்காங்க.
ம்
வெளியே வந்தவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது பிஜேபியோட பழிவாங்கல் எப்பவும் போல அந்த டெம்ப்ளேட்டை சொல்லிட்டு, சரி என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, கேள்வியா இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைமுங்கன்ட்டு கிளம்பி போயிட்டாரு.
ம் ம்
ஸோ வந்து
சும்மா உட்கார வச்சிருந்தாங்களா? என்னப்பா இடிக்கு வந்து விவரமே இல்லை போறேன்.
கே கே ஆ
இப்ப நேத்து அந்த மீட்டிங்ல கலந்துக்க விட்டுட்டு இன்னைக்கு கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாங்கன்னா அந்த மீட்டிங்ல என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ
என்ன விவரம் இல்லாம இடியா இருக்காது.
இடி இடி ஒரு தன்னாட்சி அமைப்பு, நீங்க வேற.
ஓ, தண்டாச்சே. சரி சரி, அடிக்கடி ஞாபகப்படுத்துப்பா.
ஆ, அதுக்கும் ஆமா ஆமா.
உத்தவ் தாக்கரே அதிர்ச்சியான ஒரு தகவலை தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்து இருக்காரு. அயோத்தியில ராமர் கோயில் கட்ட போறாங்க, கட்டி கும்பாபிஷேகம் வந்து நடத்த போறாங்க அடுத்த ஆண்டு தொடக்கத்துல ஜனவரி மாசம். அப்ப நடக்கிறப்ப குஜராத்ல கோத்ரா ரயில் சம்பவம், இந்த ரெண்டாயிரத்துல நடந்த சம்பவம் யாருமே மறந்திருக்க முடியாது. ரெண்டு பிரிவுல சண்டை நடந்து நிறைய பேர் உயிரெல்லாம் இழந்தாங்க. பெரிய வன்முறை வெறியாட்டமே நடந்து வந்து முடிஞ்சுது. அதே மாதிரி ஒரு சம்பவம் ராமர் கோயில் அந்த கும்பாபிஷேகத்தப்ப நடக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு அவரு. பக்கு பக்குன்னு தான் இருக்கு, இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
ம் ஆமா. ம்.
பட்டு ஒரு முன்னாள் முதல்வரே சொல்றப்ப உளவுத்துறை சுத சுதாரிச்சு அதெல்லாம் அடக்க வந்து முயற்சிக்கணும்.
ஓகே.
மத்திய அரசு கவனமா இருக்கணும் அதுல.
ஆமா, அவரு அப்படி சொல்றாருல. இங்க கபில் சிபல் இருக்காருல்ல, மூத்த வழக்கறிஞர், அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல மத கலவரத்தை தூண்டி விடுறதுக்காக தான் ஆர் என் ரவியை தமிழ்நாட்டுக்கு வந்து கவர்னரா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது பிஜேபியோட ஒரு அஜெண்டா.
ம். ம்.
அங்க வந்து தமிழ்நாட்டுல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் ஆட்சியில இருக்காங்க, அங்க ஒரு அமைதியை சீர்குலைக்கணுங்கிறது தான் பிஜேபியோட திட்டமே.
அ அமைதி பூங்காவா இருக்கிற தமிழ்நாட்டுல அப்படின்னு தான் குறிப்பிடுறாரு அவரு. அதுல வந்து மதக்கலவரங்கள் நடந்ததில்ல.
ம்.
அத தூண்டி விட பாக்குறாங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி அடிச்சு வச்சிருக்காரு.
ஆர் என் ரவி வேற துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கரை மீட் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
போன வருஷம் பேசினாராம் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி.
ஓகே. ம்.
அவர் நியமிச்சப்ப போய் வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. இப்ப ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசிருக்காங்களா ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து.
ஓஹோ!
என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காருன்னு தெரியல ஜெகதீப் தங்கர்.
ஆ ஓகே.
ம்? ஆனா ஆளுநர் ரவி அடிக்கடி வந்து ராஜ்பவன்ல மீட்டிங்கை போட்டு ஒரே அவரை புகழோ புகழோன்னு புகழ்றாங்களாம் எல்லாருமே மாறி மாறி.
சந்திச்சிருக்காங்க. ம். ஓ!
அதையும் வந்து ரசிச்சு ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காராம். அவரும் ஸ்பீச் கொடுக்குறாரு, ரொம்ப லென்த்தான ஸ்பீச்சா அதை கொடுத்துக்கிட்டே இருக்காராம்.
ம்.
இப்ப என்னன்னா ஆளுநர் ரவியை புகழ்றதுல யாரு பெஸ்ட், அதே மாதிரி அண்ணாமலையை புகழ்றதுல யாரு பெஸ்ட்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் ஆர் என் ரவிக்கு தான் இப்ப போட்டியா போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ஓ! இந்த அரசவை கவிஞர்கள்லாம் வச்சு அந்த காலத்துல மன்னர்கள் புகழ சொல்லுவாங்கல்ல.
ஆமா,
அந்த மாரி நடந்துட்டு இருக்கு போல ராஜ்பவன்ல. அ.
இல்ல ஆளுநர் ரவியே சொல்லியிருக்காருல்ல, எனக்கு எந்த வேலையும் கிடையாதுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ.
அப்ப ஏதாவது வேலையை உருவாக்கணுமா இல்லையா, என்ன பண்றீங்களா என்னை புகழுங்கன்னு சொல்லிட்டு எல்லா அறிஞர் பெருமக்கள் அப்படிலாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபுல்லா புகழ்ச்சியை கேட்டுட்டு ஆஹ் பத்தல பத்தல.
சொல்லியிருக்காரு. ஆமா. ம். ஆ அப்படின்றாராமா? ஓகே. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல வந்து அந்த ஆகம விதிப்படி தேர்ச்சி பெற்ற தொண்ணூத்தி நாலு அர்ச்சகர்களுக்கு வந்து இன்னைக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கு இந்து அறநிலையத்துறை.
ம். ம்.
அதுல வந்து மூன்று பெண்கள், அ ரம்யா, கிருஷ்ணவேணி, ரஞ்சிதா இவங்க மூணு பேருக்கும் வந்து சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. அவங்க இப்ப பயிற்சியில இந்து அறநிலையத்துறை கோயில்ல அர்ச்சகரா இருப்பாங்க. பின்னாடி வந்து பணி நியமனம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அ இதுக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கருவை சுமந்த பெண்கள் இப்ப கருவறைக்குள்ள போகலாம்.
ம்.
ஏன்னா விமானத்தை ஓட்டுறாங்க, விண்வெளிக்கு போறாங்க, அ கருவறைக்குள்ள நுழைய தடை விதிச்சிருந்தாங்க.
ம்.
அந்த தடை இப்போ உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேகர் பாபுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ திமுக உடன்பிறப்புகளும் வந்து சொல்லி போட்டுட்டு இருக்காங்க இந்த விஷயத்த.
இல்ல, அது வந்து அனைத்து சாதியிலும் அச்சரகலாம்னு சொல்லிட்டு ஆண்கள் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அது ஒரு படி மேலவே பெண்களையும் வந்து கருவறைக்குள்ள அனுப்புறது ஒரு பெரிய ஒரு திட்டம் தான் அது.
ம். ம்.
அஹ் இன்னொன்னு வந்து அந்த பெண்களுக்கு கலைஞர் உரிமை தொகை, உதவி தொகையில உரிமை தொகைன்னு சொல்லிட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
முதல்ல ஒரு ரூபா போட்டு டெஸ்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஆறு லட்சம் அக்கௌண்ட்டுக்கு
இப்ப ஆனா இப்ப ஆயிரம் ரூபா போட்டு டெஸ்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தான் தொடங்குறாரு காஞ்சிபுரத்துல. இன்னைக்கே ஆயிரம் ரூபா போட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆயிரம் ரூபா நிறைய இடங்களுக்கு எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா எதிர்கட்சிகள் வந்து என்ன சொல்றாங்க, எப்படி நீங்க ஒரு கோடி பெண்களுக்கு மட்டும் கொடுக்கலாம், தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பெண்களும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆக்சுவலி ஃபுல் கிரெடிட்ஸ் வந்து அண்ணாமலை எடப்பாடி தான் வந்து போய் சேரும்.
ம்.
சும்மா இருந்தவங்களை குடுக்கல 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 குடுக்கலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு கோடி பேர் கொடுக்குறது எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, அதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்களாம். ஸோ இது வேற இதுல இருந்து கை வைக்க போறாங்க, எந்தெந்த துறைகள்ல நிதியை குறைக்க போறாங்கன்னு தெரியல.
ஆமா, அதான் இப்ப முப்பத்தி மூணாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி டாஸ்மாக் போய்கிட்டு இருக்கு.
ம். டாஸ்மாக்ல போறதுதான் மத்ததுக்கெல்லாம் சரியா போயிடுமே, இதுக்கு எக்ஸ்ட்ரா எல்லாம் வேணும். எங்க உருவ போறாங்கன்னு தெரியல.
அதான் இன்னொன்னு முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம், அதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறாரு.
ம். ம். ப்ரோ ஒன்பது சதவீதமா இருக்கும் ப்ரோ.
ஆ, தொண்ணூத்தொன்பது சதவீதம் ப்ரோ, நல்லா கண்ணை வச்சுதான் பார்த்தேன் நானு.
தொண்ணூத்தொன்பது சதவீதம்
தொண்ணூத்தொன்பது சதவீதம் நான் நிறைவேற்றிட்டோம், ஒன் பர்சன்ட் தான் நிறைவேற்றல அப்படிங்கிறாரு.
பிரிண்டிங் மிஸ்டேக்கா? எதுவும் எதுவும் பார்த்து படிச்சு பேசினாரா?
அவர் பேசினாருப்பா தொண்ணூத்தொன்பது பர்சன்ட்.
இல்ல, அதான் பார்த்து படிக்கும் போது எப்படி இது தொண்ணூத்தொன்பது சதவீதம் எங்க எங்க இருக்கு?
ஆக்சுவலி ஆட்சிக்கு வந்து நாலு மாசத்திலே எழுபதுன்னு ஆரம்பிச்சாங்க.
ஆ.
அப்புறம் அப்படியே பீக் பிடிச்சி எண்பதுனாங்க, எண்பத்தஞ்சுனாங்க, தொண்ணூறு வரைக்கும் வந்தாங்கப்பா. சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்.
ம். ஓகே. ஆனா தொண்ணூத்தொன்பதெல்லாம் அது பத்து.
ஏன்னா மீதி ஏதாவது கேட்டாங்கன்னா அதாங்க அந்த மீதி பத்து பர்சன்ட்ல இருக்கும்பாங்க.
ஆமா. இது
இப்ப அப்படி இப்படின்னு போய் தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து நிக்குது.
ஆ.
இன்னும் ஒரு பர்சன்ட் நிறைவேற்றலையா?
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
சிந்திச்சு பார்க்கணும் நீங்க.
ம்.
என்னன்னா பழைய பென்ஷன் கொண்டு வருவேன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. இது வரைக்கும் அதை பத்தி டாபிக் எடுக்கவே கிடையாது. முன்னாள் நிதித்துறை அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னாரு.
ம்.
அப்புறம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் விலகிட்டார், வேற துறைக்கு மாற்றப்பட்டிருக்காரு. தங்கம் தென்னரசு இதை பத்தி பேசவே இல்லை.
ம்.
இன்னொன்னு வந்து கல்வி கடன் ரத்து, பல மாணவர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுதான்.
ஆமா. அது படது பதினாறுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதை பத்தியும் வாயை திறக்கல. இந்த மாதிரி லிஸ்ட் போட்டா அது ஒரு பெரிய லிஸ்டா தான் போகுது.
ம். ஆமா.
ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதங்கிறாங்க. இப்ப கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் அந்த ஒன் பர்சன்ட்ல வரும் அப்படின்ட்டுருவாங்க.
அப்படின்ட்டுருவாங்க. இவங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் தான் பிடிக்கும். இப்படிதான் சென்னையில அந்த மழைநீர் வடிகாலுக்கு சொன்னாங்க. இன்னமும் தோண்டினபடியே தான் கிடக்கு அந்த மழைநீர் வடிகால்.
அப்பா
எல்லாம் தண்ணி எல்லாம் ஆனா அதுக்குள்ள போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள மக்கள் எப்ப போய் விழுக போறாங்கன்னு தெரியல. அதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கணும். நிறைய ரோட்ல வந்து அப்படியே ஓப்பனாவே கிடக்குது.
ஓப்பனா இருக்கு, அது உழுகுறமோ இல்லையோ கொசு அங்க முட்டையை போட்டு பரவிக்கிட்டு இருக்காங்க.
ஆ கொசு வருது, டெங்கு வருது. ஆ. ம்.
ம்.
ஆனா இங்க தொண்ணூத்தொன்பதுன்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆர்பிவிஎஸ் மணியன் இவர் வந்து முன்னாள் துணைத் தலைவர். எதுக்குன்னா விஹெச்பி அந்த விஸ்வ இந்து பரிஷத் அமைப்போட முன்னாள் துணைத் தலைவரா இங்க இருந்தாரு.
ம்.
இப்போ வந்து சொற்பொழிவுங்கிற பேர்ல கேவலமான சில விஷயங்களை பேசுனதுனால சிறைக்கு போயிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, சட்டமேதை அம்பேத்கர்னு சொல்றாங்க, அவர் ஒன்றும் சட்டத்தை உருவாக்கல, ராஜேந்திர பிரசாத் தான் உருவாக்குனாரு, இவர் அங்க கிளர்க்காவும் அந்த சும்மா டைப் பண்ற வேலையும் பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நான் அவர் இவர்னு சொல்றேன், அவர் அவன் இவன் தான் எல்லாமே பயன்படுத்தி இருந்தாரு.
ம்.
திருவள்ளுவரையுமே அவன் இவன், அவனுக்குலாம் அப்பம் பேர் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஆனா நான் ராமர் ஊ பிறந்த ஊரை சொல்றேன், ராமரோட பிறந்த தேதியை சொல்றேன், திருவள்ளுவருக்கு அப்படி சொல்லுவீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு பட்டியல் பழங்குடி சாதி மக்களை வந்து ரொம்ப கேவலமான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு.
ம். ம்.
ஸோ இது குறித்த புகார்ல அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் வந்து அவருக்கு செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி வரையும் நீதிமன்ற காவல் வந்து விதிச்சிருக்காங்க.
ம். ஆமா, சமூக வலைதளத்துல இந்த வீடியோ வெளியானப்பவே பலத்த கண்டனங்கள்லாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
ஓகே, இப்போ வந்து இந்த ஆர்பிவிஎஸ்ஆ அவர் வந்து விஎஸ்பி பக்கத்துல இருக்காரு, வி செந்தில் பாலாஜி பக்கத்துல புழல் சிறையில வந்து உள்ள போய் இருக்கிறாரு.
ம். இப்போ சிறையில இருக்காரு அவரு. ம். இப்ப இன்னொன்னு வேற ரிலீஸ் ஆயிருக்கு.
ஓகே. ம்.
செந்தில் பாலாஜி அந்த கைது செய்யப்பட்டப்ப அந்த இடி விசாரணை நடத்திக்கிட்டு இருந்த அந்த சமயத்துல மேயரோட நெருக்கமானவங்க ஒருத்தவங்க வந்து செந்தில் பாலாஜி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எரிச்சிருக்காங்களாம்.
ம்ஹும்.
அதை கலெக்ட் பண்ணிருக்காங்க. அந்த நியூஸ் நாளைக்கு சொல்லுவோம் டீட்டெயிலாக விசாரிச்சு.
ஓகே, அது அண்ணாமலை தான் சொல்றாருல, பதினோரு அமைச்சர்கள் மேல நிலுவையில இருக்கு ஊழல் வழக்கு, அதை மறைக்க தான் இவங்க சனாதனத்தை தூக்கி நிறுத்திட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம். நேத்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தார் கொடைக்கானல்ல.
ஓ, அது கொடைக்கானல்ல ஆடிட்டு தான் இருந்தாரு.
ஆமா.
அ இன்னொரு பக்கம் அப்படியே அமெரிக்காவுக்கு போனோம்னா, அங்க இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜான்வி அப்படிங்கிற ஆந்திராவை சேர்ந்த இந்திய மாணவி வந்து அங்க ஒரு பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு கார் விபத்துல உயிரிழந்தாங்க. அந்த காரை யார் ஓட்டிட்டு வந்தாங்கன்னா, அது ஒரு போலீஸ் வாகனம். கெவின் டேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் அதிகாரி தான் ஓட்டிட்டு வந்தாரு. அ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு வீடியோ அது தொடர்பா வெளியாயிருக்கு. அந்த இரண்டு போலீஸ் உயர் அதிகாரிகள் பேசிக்கிற வீடியோ அது.
ம்.
டேனியல் அப்படிங்கிற அதிகாரி வந்து மைக் சோலன்கிற அதிகாரிகிட்ட பேசுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, அ இவங்க ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, சாதாரணமான ஆள் தான், இந்த பொண்ணுக்கு பெரிய வேல்யூலாம் கிடையாது, ஒரு பதினோராயிரம் டாலர் இருக்கும், அவ்வளவுதான் வேல்யூ, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு உயிர் பிரிஞ்சிருக்கு, ஆனா அந்த நேரத்துல விசாரணையின் போது இந்த மாதிரி சிரிச்சு ஒரு கேலி பண்ணி ஜோக் பண்ணி விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அந்த வீடியோ இப்போ வெளியாயிருக்கு.
ம்.
இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் ஜான்விங்கிற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அமெரிக்கா ஃபுல்லா வந்து ஜான்விக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் மனுஷங்க தானா, மென்டல்களை வந்து வச்சிருக்காங்க, மென்டலி இல் இவங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கடுமையான இது சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி மக்களை காப்பாத்துவாங்க அப்படிங்கிற கேள்விகளும் வச்சுட்டு இருக்காங்க. அஹ் சான் பிரான்சிஸ்கோல உள்ள இந்திய தூதரகமுமே வந்து இதை முக்கியமான பிரச்சனையா நாங்க எடுத்துக்கிறோம், அழுத்தம் கொடுப்போம் அதிகாரிகளுக்கு இது குறித்து விசாரிக்க சொல்லின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அமெரிக்கால நீ பாரு, பிளாக் லிவ்ஸ் மேட்டர்ங்கிற ஹேஷ்டாக்கு பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. ஒருத்தர் வந்து கழுத்திலேயே மிதிச்சு போலீஸ்காரங்க வந்த பண்ண அட்டுழியம் வந்து உலக லெவலில் உலுக்கி எடுத்தது. அமெரிக்காவே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டம் நடந்தது. இப்ப இந்த மேட்டர் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
பட் இந்தியாவில பாரு, மணிப்பூர்ல அவ்வளவு வன்முறை வெறியாட்டம் நடந்திருக்கு. ரெண்டு பேரும் நிர்வாணமாகவே இழுத்து செல்லப்பட்ட வீடியோ உலுக்கி எடுத்தது. பட் இங்க எதுவுமே பெரிய சென்சேஷனலா மாறவே மாட்டேங்குது.
ம்.
உங்களால ஒன்னே ஒண்ணு மிச்சம்டா.
இந்த ஏடிஎம் கார்டை நான் யூஸ் பண்றதே இல்லை அப்படின்னு பேயிங் ஆப்ஸை பத்தி சொல்றாங்க.
ஆமா, பாஜக ஆட்சிக்கு வந்த போதே பாரத் என்று ஏன் பெயர் மாற்றவில்லை சீமான்?
இந்தியா இப்போதானே உருவாகி இருக்கு பாஸ். பெரியவன் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் காமிங்கன்னு வீட்டுல பேசிட்டு இருந்தாங்க. பொண்ணு வீட்டுல கேட்டிருப்பாங்கன்னு நம்பி இருந்தேன்.
அப்புறம் தான் தெரிஞ்சது ஃபுட்பால் டீம்ல சேர்க்க பார்த்துட்டு இருக்காங்கன்னு.
ஆமா, ஏசியன் கப் ஃபுட்பால் டீம் குவாலிஃபயர்ஸுக்கு ஜாதகம் பார்த்து பிளேயர்ஸ் எடுக்கிறாங்களாம். இப்படி இருந்தா இந்தியா எப்படி ஃபுட்பால்ல உள்ள குவாலிஃபை ஆகும்?
என்ன பண்றது?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, இன்னைக்கு வந்து நம்ம ஜிகே கொடுத்துடலாம்.
ம். ம்.
ஜி டுவெண்ட்டியை ஜி டுவெண்ட்டி ஒன்னு மாத்தி பேர் அமைச்சு கொடுத்துருக்க ஜிகே என்ன வருதுன்னா, அவருக்கு பாராட்டு விழாலாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதே சமயத்துலதான் நம்ம நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்து அந்த வீரர்களுடைய ஒரு இறுதி நடந்திருக்கு.
இறுதி அஞ்சலிலாம் நடந்துகிட்டு இருந்தது.
பட் இதை பத்தி பிஜேபி தலைவர் யாரும் வாயே திறக்கவே இல்லை. கேட்டா அவங்க ரொம்ப பிஸி அப்படிங்கிறாங்க. அதனால நான் ரொம்ப பிஸி அப்படிங்கிற விருது மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம். ஆமா, பிஸியா இன்னைக்கு மத்திய பிரதேசம்லாம் வேற போயிட்டு வந்திருக்காரு.
ம் நன்றி, வணக்கம்.
ஓகே. ம். நன்றி.